கடனை எளிதில் அடைக்க எத்தகைய அமைப்புள்ள வீட்டை கட்டலாம்? அதாவது ஒருத்தர் நீண்ட நாட்களாக வீடு கட்டணும் அப்படின்னு நமக்கு ஆசை இருக்குங்க. ஆனால் பேங்க் லோனு இல்லைன்னா கடன் வாங்கி தான் வீடு கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அந்த மாதிரி வீடு கட்டும்போது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் எந்த மாதிரி அமைப்புள்ள வீடை கட்டினா சீக்கிரமாக கடன்களை முடித்து அந்த வீடு நமக்கே சொந்தமாகும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது எப்படி ஒரு சிற்பி ஒரு சிலையை பார்த்து பார்த்து செதுக்கிறாரோ அது போலவே நாம் வாழும் வீட்டை கட்டும் பொழுது பார்த்து பார்த்து கட்டுகிறோம். ஆகையால் நம் கையிருப்பையும் மீறி கடன் வாங்கி கட்டும் சூழல் ஏற்பட்டு விடுகிறது. இதில் தவறேதும் இல்லை. ஒரு வீட்டிற்கு நேர்மறை ஆற்றல் சூரிய ஒளி போன்றவை மிக பெரிய பங்கினை வகிக்கிறது. ஆகையால் வீட்டிற்கு வடகிழக்கு திசை, அதாவது ஈசானிய மூலை கூர்ந்து கவனித்தல் வேணுங்க. இதுல வடக்கும் கிழக்கும் அதிக காற்றோட்டம் உள்ள வீடாக அமைக்க வேண்டும். ஏன்னா இந்த திசை பணம், குணம் என இரண்டுக்கும் சம்பந்தப்பட்டிருக்கும். இங்கு நடைபெறும் பெரிய தவறுகளால் பலரால் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமல் போய்விடுகிறது. அதே போன்று குபேர மூலை அப்படின்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு மூலை தவறாக அமைந்திருந்தால் மிக பெரிய எதிர்மறை ஆற்றலை கொடுக்கும். உதாரணமாக தென்மேற்கு மூலையில் கணவன் மனைவி உறங்க வேண்டிய இடத்தில் உணவு சமைக்க உணவு உண்ண அறையை அமைத்துக் கொள்வது நல்லதல்ல. எந்த ஒரு வீட்டில் பணத்தடை ஏற்படுகிறதோ அங்கு நிச்சயமாக ஆண் பாதிக்கப்படுகிறார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதேபோல் வீட்டின் படி அமைப்புகள் மிக பெரிய எதிர்மறை ஆற்றலை நிகழ்த்தும். நாம் படிக்கட்டுகள் தானே என்று ஏதோ ஒரு மூலையில் அமைத்து விடுகிறோம். ஆனால் அந்த அமைப்பு மிக பெரிய பாதிப்பை ஏற்படுத்திவிடும். உதாரணமாக வடமேற்கு திசையில் தவறான படிக்கட்டு அமைந்திருந்தால் அது மிகப்பெரிய பண கஷ்டத்தையும் ஒரு சில சமயத்தில் விபத்தையும் நமக்கு நெருக்கமான உறவுகளை இழக்கும் அபாயத்தையும் ஏற்படுத்திவிடும். வாழ்க்கை சிறக்க வாஸ்துவில் பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் உறுதுணை புரியும். நல்வாழ்க்கை அமைய நாம் வாஸ்து நோக்கி நகர்வது சாலச் சிறந்தது. அதனால கட்டும் வீட்டினை வாஸ்துப்படி அமைத்து வளமாக வாழ்க்கை வாழ்வோம். நன்றி.